குன்னூரில் இருபத்தைந்தாவது வார்டில் இரவோடு இரவாக மின்கம்பம் அருகில் திடீரென்று ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு கடை வைக்கப்பட்ட சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குன்னூர் நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஐந்தாவது வார்டு ராஜாஜி நகர் பகுதி. இந்த பகுதியில் அண்மை காலமாக கட்டிடங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஒரு சில நபர்கள் நகராட்சி இடங்களை ஆக்கிரமிப்பு செய்து கட்டிடங்களை கட்டுவதும், கழிவுநீர் கால்வாய் ஓடை போன்ற பகுதிகளிலும் கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் குன்னூர் ஐயப்பன் கோவில் செல்லக்கூடிய பிரதான சாலையில் மின் கம்பத்துடனும் நகராட்சியின் சுவருடன் சேர்த்து ஆக்கிரமித்து இரவோடு இரவாக கடை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் மின்கம்பங்கள் பழுதுபார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தேர்தல் காலம் என்பதால் தற்பொழுது அதிகாரிகள் தேர்தல் பணிகளில் சென்றுள்ள நிலையில் இதுபோன்ற விதிமுறை மீறல்கள் நடந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்கு சில திமுக நிர்வாகிகள் உடந்தையாக இருப்பதால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் தயக்கம் காட்டி வருகின்றனர். மார்க்கெட் பகுதியில் உள்ள கடைகளுக்கு வாடகை மற்றும் வரிகளை கட்ட ஆணையாளர் அதிரடி நடவடிக்கை எடுக்கும் நிலையில் இதுபோன்ற ஆக்கிரமிப்புகளுக்கு ஆணையாளர் ஏன் நடவடிக்கை எடுக்க தயக்கம் காட்டுகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது.